நன்றி உணர்வு. நன்றி கெட்ட உலகில் வாழும் நாம் கடவுளுக்கும் மனிதருக்கும் நன்றி உள்ளவர்களாயிருக்க நம்மை எப்பொழுதும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி உணர்வு இருக்கத்தான் செய்கிறது என்று இராமல் சொல்லாலும் செயலாலும் பாராட்டுதலுடன் அதை வெளிக்காட்ட வேண்டும். பிறருக்கு நன்றி கூற முடியாதபடி நமது தொண்டையை அடைப்பது பெருமையே. சிறுவயது முதல் நமக்குதவியவர்களின் பட்டியல் ஒன்றை தயாரித்து வைத்து கொண்டால் பிறந்த நாட்கள், மறுபடி பிறந்த நாட்கள் மற்றும் நிறைவு விழா விழாக்களின் போது அன்னாருக்கு தகுந்த வாழ்த்துக்கள் அனுப்ப பேருதவியாயிருக்கும்.
மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன்.